கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். காலங்கள் எவ்வளவுதான் மாறினாலும் மனுஷங்க கிட்ட காணப்படக்கூடிய சில கொடூரமான எண்ணங்கள் மட்டும் மாறல அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக முன் விரோதத்தின் காரணமாக மூன்று வயது குழந்தை கொடூரமாக கொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவத்தை பற்றியும், ஒருத்தருக்கு எமனா மாறணும் அப்படின்னா உறவு முறைகள்லாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக திருப்பூர் காங்கேயம் பகுதியை அதிர வைக்கும் விதமாக மருமகனே மாமனாரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற பகீர் சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
வாஷிங் மெஷினில் சடலமாக கிடந்த சிறுவன். முன் விரோதத்தால் எதிர்வீட்டு பெண் செய்த வெறிச்செயல். மருமகனே மாமனாரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற பயங்கரம்.
முன்விரோதமும் கோபமும் என்னைக்குமே மனுஷனை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு கொடிய நோய் அப்படிங்கிறத நெல்லை ராதாபுரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் எதிர் எதிர் வீட்டுக்காரங்களுக்கு இடையே ஆரம்பித்த ஒரு சாதாரணமான குழாயடி சண்டை இன்னைக்கு ஒரு பால் மனம் மாறாத குழந்தையின் உயிரையே பறித்திருக்கக்கூடிய, நெஞ்சை பதற வைக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் ராதாபுரம் ஆத்துக்குறிச்சி கிராமத்தில் தனது மனைவி ரம்யா மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வரும் விக்னேஷ் தான் கூலி வேலை செய்து வந்தாலும் கூட தனது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் மிகவும் மகிழ்ச்சியானதொரு கிராமத்திற்கே உண்டான ஒரு சராசரி வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளார். முதல் குழந்தை சுஜித் வீட்டின் அருகில் இருக்கும் பள்ளியில் இரண்டாம் வகுப்பும், இரண்டாவது குழந்தை சஞ்சீவ் அங்கன்வாடியிலும் படித்து வந்தனர். இதனால் விக்னேஷ் தினம் பணிக்கு செல்லும் முன்பாக தன்னுடைய குழந்தைகளை பள்ளியில் விட்டு செல்வது வழக்கம். அப்படிதான் கடந்த திங்கட்கிழமை அன்று காலையில் வழக்கம் போல தன்னுடைய முதல் குழந்தையை வீட்டின் அருகில் இருக்கும் பள்ளியில் விட்டுவிட்டு பணிக்கு சென்றுள்ளார். இரண்டாவது குழந்தையான சஞ்சு தன் தாய் ரம்யாவுடன் வீட்டில் இருந்த நிலையில் குழந்தை மட்டும் வீட்டின் வெளியே விளையாடி கொண்டிருந்துள்ளான். அப்போது அங்கன்வாடிக்கு நேரமானதால் தாய் ரம்யா குழந்தையை அழைத்து செல்ல வெளியே வந்துள்ளார். ஆனால் அங்கு விளையாடி கொண்டிருந்த குழந்தை சஞ்சு இல்லாததைக் கண்டு திடுக்கிட்டு வீட்டை சுற்றி தேடியுள்ளார். ஆனால் வீட்டை சுற்றியோ வீட்டின் அருகிலோ எங்கு தேடியும் குழந்தை இல்லாததைக் கண்டு பதறிப்போன தாய் ரம்யா உடனடியாக பணிக்கு சென்ற தன்னுடைய கணவர் விக்னேஷிற்கு தகவல் கூறியுள்ளார். குழந்தை காணவில்லை என்ற தகவலை கேட்டு அதிர்ந்து போன கணவர் விக்னேஷ் உடனடியாக வீட்டிற்கு விரைந்து வந்து காணாமல் போன குழந்தையை ஊர் முழுவதும் தேடியுள்ளனர்.
அதிலும் குறிப்பாக வீட்டின் அருகிலிருந்த நீர்நிலைகள் ஒன்று விடாமல் தேடியுள்ளனர். ஆனாலும் குழந்தை எங்கு சென்றான் என்பதை அறியாமல் பித்து பிடித்தவர்களாய் பல இடங்களிலும் தேடி அலைந்து கொண்டிருந்தனர். இதனையடுத்து போலீசில் புகார் கொடுப்பதுதான் நல்லது என்று உணர்ந்த அவர்கள் உடனடியாக குழந்தை காணாமல் போனது தொடர்பாக ராதாபுரம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளனர்.
கட்டுமான தொழில் செய்து வரக்கூடிய விக்னேஷ் சம்பவத்தன்னைக்கு காலையில் தன்னுடைய முதல் மகனை கூட்டிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வேலைக்கு போயிருக்கார். ஆனால் இங்கே தன் தாயுடன் வீட்டின் வெளியே விளையாடி கொண்டிருந்த சஞ்சீவ் திடீர்னு காணாம போயிட்டாரு. தேடுறாங்க. தகவலிருந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இந்த குழந்தையை எப்படி மீட்டாங்க, குழந்தைக்கு என்னதான் நடந்ததுங்கிறத இப்போ பார்க்க.
புகாரின் அடிப்படையில் துணை காவல் கண்காணிப்பாளர் மகேஷ்குமாரே களத்தில் இறங்கி உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றார். அப்போது குழந்தை காணாமல் போய் ஒரு மணி நேரம் மட்டுமே ஆகியிருந்ததால் குற்றவாளி வெளியில் தப்பிச் செல்ல வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்த போலீசார் அந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீடுகளாக சல்லடை போட்டு தேடுதல் வேட்டை நடத்தினர். ஆனாலும் குழந்தையை குறித்த எந்த தகவலும் போலீசாருக்கு கிடைக்காத நிலையில் விக்னேஷ் ரம்யா தம்பதியினரின் எதிர் வீட்டில் வசிக்கும் தங்கம்மாள் மட்டும் சந்தேகத்திற்கிடமாக அவரின் வீட்டை பூட்டிவிட்டு பின்வாசல் வழியாக நைசாக சென்றுள்ளார். இதனை கண்ட போலீசாருக்கு ஏதோ பொறி தட்ட உடனடியாக தங்கம்மாளை அழைத்துள்ளனர். ஆனால் அவரோ போலீசாரை கண்டதும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்துள்ளார். இதனையடுத்து உஷாரான போலீசார் அவரை விரட்டி பிடித்து வந்து வீட்டை திறக்கச் சொல்லி வீட்டின் உள்ளே தேடி பார்த்தனர். ஆனால் தங்கம்மாளின் வீட்டிற்குள்ளும் குழந்தை கிடைக்காத நிலையில் போலீசார் வீட்டின் பின்புறம் சென்று தேடியுள்ளனர். அப்போது ஒரு சந்தேகத்தில் போலீசார் அங்கிருந்த வாஷிங் மெஷினை திறந்து பார்த்துள்ளனர். உள்ளே அழுக்கு துணிகளுக்கு பதிலாக சுற்றப்பட்ட நிலையில் சாக்குப்பை ஒன்று கிடந்துள்ளது. இதனையடுத்து அதை வெளியே எடுத்த போலீசார் பிரித்து பார்த்தபோது அவர்கள் கண்ட காட்சி அப்படியே அவர்களை அதிர்ச்சியில் உறையச் செய்தது. ஆம், அந்த சாக்குப்பையின் உள்ளே காணாமல் போன குழந்தை சஞ்சு உயிரற்ற நிலையில் சடலமாக கிடந்துள்ளான். இது அந்த கிராம மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்த இந்த தகவல் காட்டுத்தீயாய் பரவ கிராம மக்கள் அனைவரும் அப்படியே நெஞ்சம் பதைபதைத்து போயினர்.
அதன் பின்னர் குழந்தையின் பெற்றோருக்கும் தெரியவே உலகமே இருண்டு போனதாய் உணர்ந்த அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு வரை துருதுருவென திரிந்து கொண்டிருந்த பிஞ்சு குழந்தை தற்போது உயிரற்ற சடலமாக அசையாமல் சாக்குப்பையில் சுருண்டு கிடப்பதைக் கண்டு கதறி துடித்தனர். பின்னர் அவர்களை ஆறுதல் படுத்திய போலீசார் குழந்தை சஞ்சுவின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக குமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ஆத்துக்குறிச்சி என்ற கிராமத்தில் சிறுவன் சஞ்சய் மூணு வயதாச்சு. அவர் வந்து ஒரு எதிர்வீட்டு ஒரு பெண்ணால் வந்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அது கொலை செய்யப்பட்டு அவர் வந்து வாஷிங் வாஷிங் மிஷினில் வந்து அடைக்கப்பட்டுள்ளார். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் கிராமங்கள் ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒரு ஆலோசனை மையம் ஏற்படுத்த வேண்டும். இப்போ சமீப காலமாக செய்வனை மாந்திரிகம் என்று நிறைய பேர் அதை நம்பி இந்த மாதிரி தவறான செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. இதை வந்து தடுக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் வந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒரு ஆலோசனை மையம் அமைத்து அதை வந்து சிறப்பாக நடத்தி ஒவ்வொருவருக்கும் ஆலோசனை வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, குறிப்பாக நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் சாதிய படுகொலைகளும் அத்துமீறல்களும் அதிகமாகவே இருந்து வருகின்றன. இதற்காகவும் அரசாங்கம் வந்து ஒரு ஆலோசனை மையம் ஏற்படுத்தி அதை தடுக்க வேண்டும்.
பின்னர் தங்கம்மாளை பிடித்த போலீசார் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவர் கூறிய பதில்களை கேட்டு போலீசாரே அதிர்ந்து போயினர். அதில் தங்கம்மாளின் எதிர் வீட்டில் வசிக்கும் ரம்யாவுடன் குடிநீர் குழாயில் தண்ணீர் பிடிப்பது தொடர்பாக அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட ஒரு சாலை விபத்தில் தங்கம்மாள் அவருடைய மகனை பறிகொடுத்துள்ளார். அதற்கு எதிர் வீட்டில் வசித்து வரும் ரம்யா விக்னேஷ் தம்பதியினர் முன்னதாக தண்ணீர் பிடிப்பதில் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக போகாமல் இருந்துள்ளனர். இதனால் தன்னுடைய மகனின் சாவிற்கு எதிர் வீட்டுக்காரர்கள்தான் காரணம் என்றும் தன் மகனுக்கு செய்வினை வைத்து கொன்றுவிட்டார்கள் என்று எண்ணி வந்துள்ளார். இந்நிலையில் எதிர் வீட்டில் வசித்து வரும் விக்னேஷும் ரம்யாவும் தங்களுடைய குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருப்பதை கண்ட தங்கம்மாள் தன் மகனை இழந்து தவித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இவர்கள் மட்டும் மகனை கொஞ்சிக் கொண்டிருப்பதா என மனவேதனையில் புழங்கியுள்ளார்.
இதனால் அவர்களின் குழந்தையும் இறந்தால்தான் இழப்பின் வலி அவர்களுக்கு புரியும் என்று எண்ணியுள்ளார். இதற்காக பல நாட்கள் திட்டம் போட்டு வந்த நிலையில்தான் கடந்த திங்கட்கிழமை அவரது திட்டத்தை நிறைவேற்றும் படுபாதக நாளாக அமைந்தது. அதற்கேற்றபடி வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் சஞ்சயை நைசாக வீட்டிற்குள் அழைத்த தங்கம்மாள் விரோதமும் பழிவாங்கும் உணர்ச்சியும் அவரின் கண்களை ஒன்று சேர மறைக்க மூன்றே வயதான பால்முகம் மாறாத அந்த பிஞ்சை சாக்கு மூட்டையில் கட்டி வாஷிங் மெஷினிற்குள் அடைத்து வைத்து மூச்சு திணறடித்து துடிதுடிக்க கொலையை அரங்கேற்றியுள்ளார். இந்த பிஞ்சு கொலையால் தனது பழிவாங்கும் உணர்ச்சி அடங்கிய அதே நேரத்தில் இது வெளியே தெரிந்தால் போலீசார் என்ன செய்வார்கள் என்பது நினைவுக்கு வரவே பயத்தால் நடுநடுங்கி போன தங்கம்மாள் என்ன செய்வதென்று புரியாமல் குழந்தையை அப்படியே போட்டுவிட்டு வீட்டை பூட்டிக் கொண்டு தப்பித்து ஓடிய போதுதான் போலீசாரிடம் சிக்கினார். பின்னர் இந்த கொடூர கொலை தொடர்பாக தங்கம்மாளை கைது செய்த போலீசார் அவரை ரிமாண்ட் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முன் விரோதத்தில் மூன்று வயது குழந்தை கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் ராதாபுரம் சுற்றுவட்டார பகுதி மக்களை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது.
குற்றங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ நமது கிராமங்களில் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகமாக இருக்குது. இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒரு ஒரு காவல் உதவி ஆய்வாளர் இருக்காங்க. அவங்க வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவருடைய கட்டுப்பாட்டில் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இவங்க வந்து முறையாக ஒவ்வொரு கிராமங்களிலும் சென்று இந்த பேரண்ட்ஸை சந்தித்து அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தினா அந்த மாதிரி குற்றங்கள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. நமது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சிலம்பரசன் அவர்கள் வந்து இதை வந்து கண்காணிக்க வேண்டும். அவருக்கு அவரோட அந்த அலுவலர்களை வந்து முறையாக வேலை செய்யறதுக்கு அவர் அறிவுறுத்தணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அந்த மாதிரி குற்றங்கள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது.
நெல்லை ராதாபுரம் பகுதியில் முன்விரோதம் காரணமாக மூன்று வயது குழந்தை கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கொலையாளி தங்கம்மாளுக்கு மனநிலை பாதிப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனால் திட்டமிட்டு அவங்க கொலை பண்ணியிருக்கிறாங்க, குழந்தையின் சடலத்தை மறைச்சும் வச்சிருக்காங்க. அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில அவங்களை எப்படி நாம வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு ஏற்றுக்கவே முடியாது. இதனால தற்போது அவங்க சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. சிறு குழந்தைங்களை வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் கண்ணும் கருத்துமாக குழந்தைங்களை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தா இருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.